மக்களை ஏமாற்றும் வரவு செலவு திட்டம் நிபந்தனைகளை திருத்த பயமா தெரியாதா எதிர்க்கட்சி சபையில் கேள்வி என்பதான ஒரு செய்தி வீரகேசரி பத்திரிகையுடைய உட்பக்கத்தில் வெளியாகி இருக்கிறது. அது குறித்து நாங்கள் இப்பொழுது பார்க்கலாம். குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய parliament உறுப்பினர் கபீர் ஹாஷிம் இந்த கேள்வியினை முன்வைத்திருந்தார். parliament த்தில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தினுடைய இரண்டாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகின்ற பொழுதுதான் அவர் இதனை குறிப்பிட்டிருந்தார். 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டம் மக்களுக்கானது என குறிப்பிடப்படுகிறது. உண்மையில் இதனை மக்களை ஏமாற்றும் வரவு செலவு திட்டம் என்றே குறிப்பிட வேண்டும் என்பதான விடயம் அவரால் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அரசு சேவையாளர்களுடைய சம்பள அதிகரிப்புக்கு 345 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. 15,000 ரூபாய் அதிகரிக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. ஆனால் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரையான காலப்பகுதியில் 5,900 ரூபாய் கிடைக்கப்பெறும். அரசு சேவையில் சுமார் 14 லட்சத்துக்கு உத்தியோகத்தர்கள் இருக்கிறார்கள். அவர்களில் 51% கீழ்நிலை உத்தியோகத்தர்கள் ஆவர். மறுபுறம் தனியார் துறையில் 60 லட்சம் பேர் இருக்கிறார்கள். இவர்களுடைய அடிப்படை பிரச்சனைகளுக்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் நடைமுறைக்கு சாத்தியமான திட்டங்கள் எதுவும் குறிப்பிடப்படவில்லை என்பதான குற்றச்சாட்டை அவர் முன்வைத்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. தேசிய மக்கள் சக்தி முன்னணி ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் ஒரு கிலோகிராம் அரிசியினுடைய விலை 180 ரூபாவாகவும் தேங்காயினுடைய விலை 100 ரூபாகவும் காணப்பட்டது. ஆனால் தற்போது அரிசியினுடைய விலை 260 ரூபாவாகவும் தேங்காயினுடைய விலை 240 ரூபாவாகவும் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. 4 பேர் உள்ள குடும்பம் ஒன்றுக்கு ஒரு மாதத்துக்கு அரிசி மற்றும் தேங்காய் ஆகியவற்றின் தற்போதைய விலையேற்றத்திற்கு அமைவாக குறைந்தபட்சம் 6,600 ரூபாவை செலவழிக்க வேண்டும்.
ඉඩම් බලදායි පාරිශ බඩ සඳහා බද්ධ කර ඇත.
ஆகவே மக்களினுடைய அடிப்படை பிரச்சனைகளுக்கு எந்த தீர்வும் முன்வைக்கப்படவில்லை என்பதான குற்றச்சாட்டு அவரால் முன்வைக்கப்பட்டிருப்பதை இன்றைய தினம் பத்திரிகைகள் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம்.
හරි, ඔයාලගේ එකේ කියනවා ඉඩම් ගැන ඌන උපයෝගිතා ඉඩම් හඳුනාගෙන එම ඉඩම් වල යෝග්‍යතාවය පිළිබඳව සැලකිල්ලට ගෙන සුළු හා මධ්‍යම පරිමාණ ව්‍යවසායකයන් ඇතුළත් පුද්ගලික ආයෝජන සඳහා.
இதே சந்தர்ப்பத்தில் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸவும் நேற்றைய தினம் சபையில் பேசியிருந்தார். சம்பள உயர்வு மேலதிக நேர கொடுப்பனவும் அதிகரிக்கப்படும் என்பதான விடயம் அவரால் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அரசாங்க ஊழியர்களுக்கு அதிகரிக்கப்பட்டிருக்கின்ற சம்பளத்துக்கு இணங்க மேலதிக நேர கொடுப்பனவும் அதிகரிக்கப்படும் என்பதாக சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நேற்றைய தினம் தெரிவித்திருந்தார். parliament த்தில் நேற்று வாய்மூல விடைக்கான கேள்வி வேளையில் எதிர்க்கட்சி உறுப்பினர் காவிந்த ஜாவர்தன் எழுப்பிய கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கின்ற பொழுதே அவர் இந்த விடயத்தினை வெளிப்படுத்தியிருக்கின்றார். குறிப்பாக நாட்டின் சுகாதாரத்துறையில் மருத்துவர்கள் முதல் சுகாதார உத்தியோகத்தர்கள் வரை அவர்களுடைய சேவை பாராட்டப்பட்டு மதிக்கப்படுகிறது. அந்த வகையில் அவர்களுக்கு மேலதிக நேரமாக 120 மணித்தியாலங்களுக்கு மேல் பணிபுரிய நேர்கிறது. அதனை கருத்தில் கொண்டே மருத்துவர்கள் முதல் அரசாங்க ஊழியர்கள் அனைவரினதும் அடிப்படை சம்பளத்தை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பில் எவரும் சந்தேகம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அரசாங்க ஊழியர்களுக்கு அதிகரிக்கப்பட்டிருக்கின்ற சம்பளத்தில் இணங்க மேலதிக நேர கொடுப்பனவுடன் அது அதிகரிக்கப்படும். அந்த வகையில் அரசாங்க ஊழியர்களுடைய மார்ச் மாத சம்பளத்தை விட ஏப்ரல் மாதம் அதிகரித்த சம்பளத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வரவு செலவு திட்டத்தில் தொடர்பில் சிறு சிறு குழுக்கள் குழப்பம் அடைந்திருந்தாலும் அதற்குள் அகற்றப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எனவே அந்த வகையில் அதிகரிக்கப்பட்ட சம்பள உயர்வு கட்டம் கட்டமாக வழங்கப்படும் என்பதான விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. இன்னும் பலரும் இது குறித்த தகவல்களை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அம்பிகா சாமுவேல் எம்பி சபையில் தெரிவித்த கருத்து குறித்து நாங்கள் அடுத்ததாக அவதானம் செலுத்தலாம். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாவை பெற்றுக் கொடுப்போம் என்பதான கருத்து அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. மலையக மக்களுடைய வீடமைப்பு மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளுக்காக வரவு செலவு திட்டத்தில் 4267 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதன் மூலம் அந்த மக்களுடைய வீட்டு திட்டத்தை தேசிய மக்கள் சக்தி முன்னெடுத்து பூரணப்படுத்தும். அதே போன்று பெருந்தோட்ட மக்களுக்கு எமது அரசாங்கம் கம்பெனிகளுடன் கலந்துரையாடி 1700 ரூபாவை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கும் என்பதாக அம்பிகா சாமுவேல் தெரிவித்திருக்கிறார். parliament த்தில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகிற பொழுது இந்த கருத்து அவரால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இன்னும் பல்வேறு விடயங்களையும் அவர் சுட்டிக்காட்டி பேசியிருந்ததையும் நாங்கள் பார்க்கலாம்.
திட்டமானது ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு மாற்றமான வரவு செலவு திட்டமாகவே கருதப்படுகின்றது. இவ்வளவு நாட்கள் முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தை போல் அல்லாது இந்த வரவு செலவு திட்டமானது முழு நாட்டின் மக்களையும் ஒரு குடையின் கீழாக, ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளை பார்ப்பது போல எல்லா மக்களையும் ஒன்றிணைத்ததாக, வடக்கு கிழக்கு மேற்கு மேற்கு என்று மலையகம் என்று மத்தியம் என்று பார்த்து எல்லா ஜனங்களையும் ஒன்றிணைத்து இவ்வளவு நாட்களாக புறக்கணிக்கப்பட்டிருந்த ஜனத்தையும் ஒன்றிணைத்திருக்கிறது. விசேஷம் அதே போல பெண்களை ஊக்குவிப்பதற்கான இந்த நிகழ்ச்சி திட்டங்களினூடாக தேசிய மக்கள் சக்தியானது எங்களுடைய சமூகத்திலே பெண் என்பவளை ஒதுக்கி வைக்கப்பட்ட சமூகத்தை மாற்றி அவளையும் நாட்டின் ஒரு பங்குதாரர்களாக, நாட்டின் அபிவிருத்தியின் ஒரு பங்காக மாற்றியிருப்பது இந்த இடத்திலே தெளிவுபடுகின்றது.